சனி பெயர்ச்சி பலன்கள் கும்ப ராசிக்கு கும்ப ராசியில் ஜென்ம சனியாக இருந்த சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது பாத சனியாக மாறிடுவார். தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் சனி பெயர்ச்சி மிக அருமையாக இருக்கும். தனஸ்தானத்தில் சனி பெயர்ச்சி ஆவது பொருளாதார வளர்ச்சியை, குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். மே மாதம் குரு ஐந்தாம் இடத்தில் பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியினால் ஒன்பதாம் பார்வையாக குரு கும்ப ராசியை பார்க்கும் போது கோடி புண்ணியம் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். குரு ஐந்தில் பெயர்ச்சியாவதால் காதல் மலரும், திருமணம் நடக்கும், சுப காரியம், வீடு மனை அமையும், வண்டி வாகனம் அமைப்பு அருமையாக இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்கும். எப்பவுமே ஆதாயம் உண்டு. உங்களுக்கு குரு பெயர்ச்சி அருமை. சனி பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா இரண்டில் சனி தனலாபம் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு. ஜென்ம சனி விலகிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். நல்ல வருமானம் இருக்கும். எக்ஸ்ட்ரா இன்கம் நிறைய சேரும். உங்களுக்கு பேச்சில் மட்டும் கவனமாக இருக்கவும். ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.